அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். முருகப்பெருமான் அருள் இருந்தால் எவ்வளோ பெரிய ஒரு கர்ம வினைனாலும் நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டி தினத்தன்று விரதம் இருந்து வழிபட்டோம்னா இன்னும் முருகப்பெருமானுக்குரிய நாள்ன்றதுனால நம்மளுக்கு மேற்கொண்டு நிறைய பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. குழந்தை பேர் கிடைக்காதவங்க கூட அந்த சஷ்டி அன்னைக்கு, மாசி தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு வழிபட்டோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து அதிசய முருகன், அதாவது பதினோரு முகம் பதினோரு தலை கொண்ட முருகனை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் தான் முருகப்பெருமான் தெரியும். ஆறு முகங்கள் கொண்டவர்னு தெரியும் நம்மளுக்கு. அழகும் அறிவு நிறைந்த முருகப்பெருமானுக்கு வந்து பதினோரு முகங்கள் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு சிலருக்கு தெரியாதது தான். எனக்குமே தெரியாது, நானுமே கேள்விப்பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாறா மாறாத இளமையும் வியக்கும் அழகும் அழியாத தெய்வத்தன்மையும் கொண்டிருக்க முருகப்பெருமானோட தான் இவரை பற்றி நிறைய நம்ம கந்த புராணம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ், கந்தர் அந்தாதி, கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சண்முக கவசம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அலங்காரம் அப்படின்ற நூல்களில் நம்ம நிறையா வந்து கேள்விப்பட்டிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். அதில் வந்து முருகன் வந்து ஆங்கிலேயர் வந்து நம்ம நாட்டை ஆட்சி செய்கிறதுக்கு முன்னாடியேவோ ராமநாதபுரத்தில் வந்து மன்னார் வளைகுடாவில் இருக்கும் கச்சத்தீவு போன்ற ம போன்ற நிறைய தீவு, இருபதுக்கு மேற்பட்ட தீவுகளில் ஆட்சி செஞ்சவர் தான் நம்ம சேதுபதி மன்னர்னு சொல்லுவாங்க. அந்த மன்னர் பரம்பரையில் வந்தவர் தான் பாஸ்கர சேதுபதி அப்படின்றவர். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த தினந்தோறும் குண்டுக்கரையில் சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தார். அப்போது ஒரு நாள் வந்து க சேதுபதி கனவுல வந்து முருகப்பெருமானை வந்து, நான் இப்போ குண்டுக்கரையில் இருக்க பழைய சிலையை நீக்கிட்டு புதிய சிலையை வந்து நிறுவும்படி உத்தரவு போட்டிருக்காரு அந்த மன்னருக்கு. புதிய சிலை நிறுவும்படி அப்படின்னு எல்லாருக்குமே நன்மை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, சரி அப்படின்ட்டு பழைய சிலையை எடுத்துட்டு புது சிலையை சுவாமிநாதன்ற பெயரில் வச்சுருக்காரு. முருகன் சிலையை வந்து அதிசயமாக அது எப்படி வச்சுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு தலையும் இருபத்தி ரெண்டு கைகளும் அப்படி அப்படி செஞ்சு வடிவமைச்சு வச்சுருந்துருக்காரு மன்னர் வந்து. இது வந்து விஸ்வரூப காட்சியில் வந்து நம்மளுக்கு வந்து அங்கே வந்து காட்சி அளிப்பார். திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் சூரசம்ஹார விழா திருவிழா வந்து சிறப்பாக கொண்டாடப்படும்னு சொல்லுவாங்க. அது நம்ம எல்லோரும் கேள்விப்பட்ட மாதிரி தேய்பிறை சஷ்டியில் வந்து மாசி மாதம் தன்னை அப்போ வர தேய்பிறை சஷ்டியில் வந்து அருகில் இருக்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நிறைய ஒரு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க கூட கண்டிப்பாக கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை அங்கே இருக்குது, ஐதீகம். உண்மையிலேயும் இது கேட்குறப்ப அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எல் என்ன நல்ல பலன்கள் எதை எதை நம்ம எதிர்பார்த்து போகிறோமோ அத்தனையும் நடக்கும்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயும் முருகன் பார்வைப்பட்டாலே நம்ம எல்லாருமேவும் ஒரு நற்கதி நல்பலன் அடைவோன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி.